வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
ஒரு விஷயம் பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் நின்று இங்கிலீஷ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். நான் இங்கிலீஷ் படிக்க போகல, நான் ஏன் படிக்க தான் போனேன். டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு பா ரெண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அபிலம் போட்டு போய் யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். என்னத்தை வீட்டுக்காரருக்கு சொல்லிட்டு போய் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறது. காசு காசு வேணும், வீட்டுக்காரர்கிட்ட சப்போர்ட் வேணும், வீட்டுக்காரர் ரோம் பண்ணணும். முதல்
அதை அந்த அம்மா அப்பாவுக்கு போய் சொல்லிக்குள்ள அதை ஒரு காணொலியாக பதிவு செய்யணும். ஏன் அப்படி ஜோதிச்ச நீங்கள்?
படிப்பு சரி வராண்டோன்னா அடுத்து எல்லாரும் கையில் எடுக்கிறது என்ன, வெளிநாடு தானே. கிடைக்கிற நேரத்தை எல்லாம் வந்து சோஷியல் மீடியாலேயோ ஃபோனை நோண்டுறதுலையோ செலவழிக்கிறேன். ஏன்னாண்டா ஏற்கனவே இதை செஞ்சால் நான் ரெண்டு வருஷத்தை இழந்துட்டேன். வீட்டை இருந்து என்ன செய்வேன்டா, கலர் உடுப்போட வலிக்கிடுவேன், ஒரு பேக்கில் யூனிஃபார்மை கொண்டு போவேன். அவன் வந்து நான் விஷயம் சொல்ல வலிக்கிறக்க படியை ஏதும் பிரச்சனையில் மாட்டிட்டானோ, ஏதும் அடிபாட்டு அடிபாட்டு கேஸோ வேறு என்னமோ படிக்காம கொள்ளலாம் காசை வேஸ்ட் பண்ணிட்டானோன்றெல்லாம் மோட்டர் சைக்கிள் உடைக்க கூட பயப்படுவேன். தச்சு தவறி ஏதும் ஆக்சிடென்ட் ஆனால் எக்ஸாம் எழுத இல்லாமல் போயிருமோன்ற இதாண்டு நீங்கள் மூடின கதவையே பார்த்து கொண்டிருக்காம இஞ்சால அந்த மூடின கதவை விட்டு இஞ்சால திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறந்திருக்கிற எத்தனையோ கதவு கதவுகள் இருக்கும். அதை விட்டு நீங்கள் மூடின கதவையே பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அடுத்த கட்ட.
தச்சு தவிர இந்த முறை பரீட்சை எழுதி காட்டி அபிராம் என்ன ஆயிருப்பார்? இந்த வாரம் சந்திக்கிறோம். இது Sollayutham, இளையவர்களுடைய கருத்துகளுக்குரிய தளம். பல்வேறு கலநிலைமைகள் தளநிலைமைகளை பேசிக்கொண்டு வருகிறோம். கடந்த வாரம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் பெறுபவர்கள் பின்னாக இருக்கக்கூடிய மனநிலைகளை நிகழ்ச்சி பதிந்து கொண்டிருக்கிறது. பல பேருக்கு உத்வேகத்தையும் பல பேருக்கு என்னால் முடியாது என்கிற அந்த விடயத்தை மீள உருவாக்குவதற்குமான சந்தர்ப்பத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக வெற்றிகரமாக செய்திருக்கிறோம் என்பது நிகழ்ச்சி எந்தளவு தூரம் ஆழமாக பயணிக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த எடுகோலாக இருக்கும். கடந்த நிகழ்ச்சிகளிலே பல்வேறுபட்டவர்கள், குறிப்பாக கற்றல் மூலமாக மேலெழுந்து வந்திருக்கக்கூடியவர்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். நிகழ்ச்சி என்பது தனியாக அப்படிப்பட்டது கிடையாது. நம்பிக்கைகள் நிறைய இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கைகளை விதைப்பதன் மூலமாகத்தான் இந்த தலைமுறையோ இந்த சந்ததியோ தன்னை மீள நிலைநிறுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை ஆழமாக பதிக்க முடியும் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒரு காலத்திலே பெயர் சொல்லக்கூடிய அளவிலே வாழ்ந்திருக்கக்கூடிய இனம் இனம் இன்றைக்கு இந்த கல்வி புலத்தை மாத்திரம்தான் நம்பியிருக்க வேண்டிய ஒரு சூழலுக்குள் வந்திருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே இளையவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பல்வேறுபட்ட முயற்சிகள் என்பது கவனத்துக்குட்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஐவர் இன்றைய நாளை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை அவர்கள் தங்களுடைய கருத்துக்கள் சொல்கிற அந்த வேளைகளை அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி நான் கடந்த வாரத்திலும் பதிவு செய்தது போலதான் யார் இவர் இவருக்கானது என்று எந்த விதமான எல்லைகளும் கிடையாது. இந்த பாடசாலைக்குரியது அல்லது இந்த மாணவர்களுக்குரியது அல்லது இந்த துறையிலே கற்பவர்களுக்குரிய எந்த விதமான எல்லைப்படுத்தல்களும் கிடையாது என்பதையும் சகலரும் இந்த நிகழ்ச்சியிலே இவ்வாறான கதைக்களங்களை உடையவர்கள் பங்கு கொள்ள முடியும் என்பதையும் ஆரம்பத்திலே பதிவு செய்கிறேன். திரையில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசி இலக்கம் உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அந்த வாய்ப்பை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை தெரியப்படுத்துகிற அந்த பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்ற விஷயத்தையும் பதிவு செய்கிறேன்.
குறிப்பாக பல பேருக்கு இந்த பரீட்சைகள் அல்லது கற்றல் அந்த பெறுபேறுகளை எதிர்கொள்வது அல்லது அதை எப்படி நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம் என்கிற ஒரு அச்ச மனநிலை இருக்கும். பல பேருக்கு பெறுபேறுகளை எதிர்கொள்வதுதான் அச்ச நிலைமை என்று பார்த்தால் பரீட்சைகளை எதிர்கொள்வது என்பது மனப்பயம் அதிகமாக அந்த காலகட்டத்திலே தொட்டு பார்த்தால் அது இதய துடிப்பினுடைய விதத்தை பார்த்தால் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். நாங்கள் உரிய முறையிலே சரியான வழியிலே கற்காத ஒரு வெளிப்பாடு அல்லது இன்னும் சில வெவ்வேறுபட்ட தாக்கங்கள் அதை காரணமாக சொல்லலாம். ஆனால் அந்த முடிவுகள் எல்லாவற்றையும் மாற்றி எவ்வளவு காலம்தான் இப்படி இருப்பது, அதை தாண்டி நாங்கள் மேலே வர வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணம் தான் அபிராம் இன்றைய நிகழ்ச்சி ஆரம்பித்து வைக்கப் போகிறார். அந்த பெறுபேறுகள் வெளிவந்ததுக்கு பிறகு அவர் சமூக வலைதளத்திலே குறிப்பாக ஃபேஸ்புக்கிலே பதிவு செய்திருக்கக்கூடிய அந்த காணொலி என்பது பல பேரை தொடக்கூடியதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, முயற்சி என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும். இன்னொரு இடத்திலே வள்ளுவர் சொல்வார், மகன் தந்தை காற்றும் செயல் இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் கொல்லன் சொல்லி. குறிப்பாக அந்த ஒரு சமூக வலைத்தளத்தை பகிர்ந்திடக்கூடிய காரணம் இந்த காணொலியுடைய இறுதி பக்கம், இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் நான் அதை பதிவு செய்கிறேன். பெற்றோருக்கு தெரியாமல் கல்வி கற்று அந்த பெறுபேறுகளை பெற்றோரிடம் சொல்கிற போது அவருடைய மனநிலை பகிரப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயம் என்பது சாதாரணமாக அந்த விஷயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் நாம் ஆரம்பிக்கலாம். கற்றக்கூடிய ஒரு துறை அல்லது முதல்ல நீங்க எந்த துறையில படித்தீர்கள், பிறகு வந்து என்ன நடந்தது, பிறகு இந்த பெறுபேறுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கதை.
நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பேட்ச். அதில் வந்து நான் பயாலஜி தான் தெரிவு செஞ்சேன். நான் வைத்தியர் ஆகணுமன்ற ஒரு நோக்கத்தில் பயாலஜியை தெரிவு செஞ்சு யாழ்ப்பாணத்துக்கு கிளாஸுக்கு வந்தேன்.
வைத்தியராவதுக்கு
வந்தால் ஒரு நாலஞ்சு மாதம் நேராக ஒழுங்காக படித்தேன், ஒழுங்காக கிளாஸ் எல்லாம் நடந்தது. அப்படி என்று கேட்க அந்த கொரோனா பிரச்சனை வந்து வந்தது. அந்த கொரோனா பிரச்சனை வந்தால் எங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட வந்து எந்த விதமான கற்றல் நடவடிக்கையுமே நடக்க இல்லை. அப்படியே இருந்தால் அதுக்கு பிறகு தான் வந்து டியூட்டரியால் வந்து சூமில் கிளாஸ் செய்ய போகிறோம்னு சொல்லி சூமில் கிளாஸ் செஞ்சுக்கணும். அப்படி அப்போ நாங்கள் ஜோஜம் நேராக வாரதா சூமில் இதுன்றதாண்டா அப்போ ஜோஜம் ஒன்று ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இந்த கஷ்டப்பட்டு வந்து இங்கே படிக்கிறதுக்கு சூமில் பேசாமல் படிச்சிடும் சொல்லிடலாம், வீட்டே இருந்து படிக்கலாம்னு சொல்லி சூமில் படிக்க தொடர்ந்தால் அந்த சூமில் இருக்கிற அந்த ஒரு ஒரு பாடம் வந்து ரெண்டு மணித்தியாலத்துக்கிட்ட நடக்கும். அப்போ நாங்கள் வந்து அந்த கடும் படிப்புன்னு எந்த நேரம் இருந்து வந்த படியல் இல்லை. நாங்கள் அந்த இடைக்குள்ள விளையாட்டும் படிப்புமா இருந்து வந்த அந்த நடுத்தர நடுத்தரத்தில் இருக்கிற படியல் தான் நாங்கள். அப்போ அப்படியே இருக்கைக்குள்ள கொஞ்ச நேரம் ஒரு முதல் அரை மணித்தியாலம் வந்து நல்லா இருக்கும் கிளாஸில். பேருந்து போக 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 வந்து இந்த சோம்பலை நித்திர வார மாதிரி கிளாஸை கவனிக்கலாம் மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக சோம்பேறித்தனம் மாதிரி வரும். அப்போ இதே தொடர்ச்சியாக நடந்து கொண்டு கேட்க ஒவ்வொரு நாளுமே கிளாஸ் நடக்கும். வெள்ளியில் மட்டும் சில வேளை லீவ் வரும், மற்றபடி ஒவ்வொரு நாளுமே கிளாஸ் நடக்கல இது வந்து அந்த தொடர்ச்சியாக ஒரு சோம்பல் மாதிரி வந்துடுது. அப்போ இப்படியே போனால் அந்த கிளாஸை கவனிக்க இல்லாத மாதிரி போய் கிளாஸை நாங்கள் பெருசாக கண்டுக்காத மாதிரி. இப்போ நான் வந்து ஓப்பனாக சொல்லுவேன், நான் எல்லாரும் சொல்லினோ தெரியல, கூடுதலானாக்களும் அந்த சூம் நேரம் வந்து கிளாஸை ஜாயின் பண்ணி விட்டுட்டு தங்களை வேலையை பார்த்தாக்களும் கடைக்கு போனாக்களும் சாப்பிட்டாக்களும் நித்திர கொண்டாக்களும் தான் அதிகம். இதை நான் வந்து ஓப்பனாக சொல்லுவேன், எனக்கு எந்த இதுவும் இல்லை, நான் செஞ்ச பிள்ளைய நான் சொல்கிற இல்லை இது இல்லை.
அப்போ இப்படியே போனால் பாடத்தில் எதுவும் தெரியாட்டி இப்போ ஏதாச்சும் படிக்கலாம், பாடமே தெரியாட்டி என்னென்னு படிக்கிறது. இப்போ எங்களுக்கு வந்து எக்ஸாம் பேப்பரில் வந்து கேள்வி வந்தால் கேள்வியே தெரியாத மாதிரி இருக்கும். அப்போ இப்படியே போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாம் ஆண்டு பரீட்சை ஏழு பரீட்சை வந்து வந்தது. அப்போ ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கைக்குள்ளே வந்து அப்போ படியலெல்லாம் ரெடி பண்ண வலிக்கிட்டாங்க எங்களோட இந்த படியல் நல்லா படிக்கிற படியல். அப்போ அவங்களெல்லாம் ரெடி பண்ணி டீச்சர் மார்க் இருக்கிற கேள்விக்கெல்லாம் அப்படி சொல்லிக்கல எங்களுக்கு இந்த பாடம் இப்படி இருக்குன்ற லெவலில் இருப்போம். நானும் என்ன சொல்லி நாங்கள் வந்து பேக் பெஞ்சர் படியெல்லாம். அப்போ நானும் எனக்கு பக்கத்தில் இருக்க படியெல்லாம் ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அப்போ தான் என்னோட இந்த படியல் வந்து டிசைட் பண்ணி என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பேட்ச் இறங்கி டியூட்டருக்கு போகிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பேட்ச் நாங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னமே அவங்கள என்ன செஞ்சாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேட்சுக்கு மாறி டியூட்டருக்கு வந்தாங்க இங்கே யாழ்ப்பாணத்துக்கு. அப்போ சரி அவங்க மாறி ஒரு ஒன் வீக்கால் நானும் ஜோதிச்சேன், ஓகே நான் அவங்களும் போகிறாங்க நானும் போய் படிப்பேன் வந்துட்டு இவ்வளோ நாளும் சூமில் படிச்சு கொண்டிருந்தேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேட்சுக்கு நேராக வந்து படித்தேன். அப்படியே போனால் அப்படியே படித்து கொண்டிருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எக்ஸாமும் வந்தது. அப்போ நான் படிக்க இப்போ தானே படிக்க தொடங்கி நான் ஆறு ஏழு மாதம் இருக்கேக்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பேட்ச் படிக்கிற பாடங்கள் எல்லாம் முன்னுக்கு இருக்கிற பாடங்களாக தானே இருக்கும். அப்போ அது ஃபுல்லாக ரெடி பண்ணிடலாம் போச்சு. அப்போ எக்ஸாம் எழுதுவோம் அட்மிஷன் எல்லாம் ஸ்கூலால் போட்டாச்சு. ஆனால் எக்ஸாமுக்கு போகிறன்ற மாதிரி தானே போட்டது, டீச்சர் மாதிரி சொல்லல நான் பெற மாட்டேன்னு சொல்லி. அப்போ எக்ஸாம் அட்மிஷன் எல்லாம் வந்த அப்புறம் போகிறதோ போனாமோண்டு தண்டைக்கு எனக்கு பயம் வந்துடுது. ஐயோ போனால் ஃபெயில் தான். அப்போ போனாமண்டே டிசைட் பண்ணேன். அப்போ போனாமன் டிசைட் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு நான் போயிடல பயத்தில்.
வீட்டை என்ன சொன்னாங்க? இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு அல்லது பழையிலிருந்து யாழ்ப்பாணம் வரை வந்து போகிறீங்க, இது காலம் ஒன்று செலவழிக்கிறீங்க, நீங்கள் பரீட்சைக்கு போயிடல, வீட்டை என்ன சொன்னாங்க?
ம் அது வீட்டை தெரியும். நான் டுவெண்ட்டி த்ரீ பட்ஜுக்கு மாறி படிக்கக்கே நான் வீட்டை சொல்லிப்பட்டேன் இது சரி வரா போலோட கண்டு சொல்ல. எந்த பேரண்ட்ஸ் வந்து அந்த அந்த ஸ்ட்ரெஸ் ஆக்குற பேரண்ட்ஸ் இல்லை, அவன் வந்து புரிஞ்சு கொள்ளினான் சொல்லி சரி இதை விடு, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து படிவா படிச்சாடு, அது காணும் முன்ன நான் எவ்வளோ செலவழிச்சேன்னா நான் படிப்பிக்கிறேன், நடந்து முடிஞ்சதை விடு, இனியா சொல்லுங்க படி என்று சொல்லி அவன் சப்போர்ட் பண்ணிக்கணும். அவன் சரி என்ன எக்ஸாமுக்கு போயில்லை, டுவெண்ட்டி த்ரீல படிச்சு கொண்டிருக்கோம், டுவெண்ட்டி த்ரீல வேற போகுது எக்ஸாம். எக்ஸாம் வந்தால் இங்கே கிளாஸ்களெல்லாம் லீவ் விட்டாச்சு, ஸ்டடி லீவ் விட்டாச்சு. அப்போ நாங்கள் ஒரு நானும் எந்த ஒரு நாலு ஃப்ரெண்ட் படியெல்லாம் சேர்ந்து ஸ்ட குரூப்பாக குரூப் ஸ்டடி படிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ படித்தா அவங்க வந்து இன்ஜினியரிங் டெக்னாலஜி, நான் பயோ. அப்போ படிச்சு கொண்டிருந்தா நான் பயோ படிச்சுட்டு அவங்கள நோட்ஸ் எல்லாம் வேண்டி பார்ப்பேன். இன்ஜினியரிங் டெக்னாலஜி நோட்ஸ் வேலையெல்லாம் வேண்டி பார்க்க அவங்கள நோட்ஸ் வேலை பார்க்க நல்ல சுகமாயும் இருக்கும். அதில் இருக்க விஷயங்கள் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இப்போ நான் பயாலஜி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸை விட அவங்கள பாடத்தில் இருக்க அந்த இதுகள் வந்து எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருந்து விரும்பி படிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ எனக்கு ஐயோ இதே எடுத்திருக்கலாமோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னாடா எனக்கு வந்து சகோதரம் யாருமே இல்லை, எனக்கு மூத்தாக்கள் யாருமே இல்லை, அந்த இந்த பாடத்துக்கு போ இப்படி போ இதை படி என்ன கைட் பண்ணுறதுக்கு இல்லை யாருமே. அப்போ அம்மா அப்பா சின்னலேருந்து ஓகே பயோ இல்லாட்டி மேத்ஸ் எடுன்னு சொல்லி வளர்த்து ஓகே நான் மேத்ஸை விட பயோக்கு போகிறேன்னு சொல்லி பயோ படித்தால்தான் நான். அப்போ இவங்களுடைய பார்த்தோன்னா ஓகே எனக்கு ஒரு ஆசை வந்துட்டுது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த நிலைமை வந்து எனக்கு விளங்கிட்டுது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதை நினச்சி படிக்க தொடங்கினோனோ அந்த லெவலில் நான் இல்லை, அதை விட கொஞ்சம் லோவாக தான் இருக்கிறேன். எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் வரும், ஆனால் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வரான்றது எனக்கு தெரியும், எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னமே தெரியும். அப்போ நான் டிசைட் பண்ணேன் ஓகே இப்போ இதை எழுதுவோம், அடுத்த வருஷம் இதை இன்ஜினியரிங் டெக்னாலஜியை மாறி எடுப்போம், அதை வடிவாக படித்து போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எக்ஸாம் எடுப்போம்னு நான் அப்படியே டிசைட் பண்ணிவிட்டு என்ன சொன்னேன், ஃப்ரெண்ட்ஸ் படியில் சொன்னேன், நீங்கள் படிக்கிற நோட்ஸ் எல்லாத்தையும் அப்படியே வச்சுருங்க, என்னட்ட தாங்கோ, நான் படித்து எழுத போகிறேன், நான் படிக்கிற விஷயத்தை ஒரு தட்டையும் சொல்லாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட அப்படியே சொல்லிட்டேன். அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எக்ஸாம் எழுதியாச்சு. எக்ஸாம் எழுதினா எக்ஸாம் எழுதினா என்ன ரிசல்ட்ஸ் வந்ததுன்னா த்ரீ இயர்ஸ் தான் வந்தது, மூன்று வாரத்துக்கு த்ரீ இயர்ஸ். அப்போ ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னமே நான் எல்லாம் பிளான் பண்ணிட்டேன், ஓகே இது படிக்கணும், வீட்டுக்காரருக்கு தெரியக்கூடாது, வெளியாக்களுக்கும் தெரியக்கூடாது. ஏன்னாடா ரெ ஒருக்கா முதல் தடவை எக்ஸாம் எழுத இல்லை, அதுக்கே எனக்கு ஏகப்பட்ட ஏகப்பட்ட நக்கல் நையாண்டியல் எல்லாம் சொல்லி எனக்கு நேராக கதைக்காத ஆட்கள் வந்து எனக்கு பின்னால் கதைக்கிற ஆட்கள் வந்து கூட. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு த்ரீ இயர்ஸ் வந்ததுக்கும் அப்படியோ த்ரீ என்ன குறைய ரிசல்ட்ஸ் வர போகிறதுக்கும் அப்படியோ கதைக்க போயினோம்ட்டு எனக்கு தெரியும் ரிசல்ட்ஸ் வரக்கு முன்னமே. அப்போ நான் ரிசல்ட்ஸ் வர்றதுக்கு முன்னமே நான் டிசைட் பண்ணி டிசைட் பண்ணிட்டேன் தானே படிக்கணும்னு சொல்லி. அப்போ நான் நினைச்சேன் ஓகே இதை சீக்கிரட்டாக மெயின் மெயின்டைன் பண்ணுவோம், வீட்டை தெரிஞ்சால் கூட வீட்டுக்காரரும் யாருக்காச்சும் சொல்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்குது, ஓகே ஒருத்தருக்குமே தெரியாமல் படிப்போம் வந்து டிசைட் பண்ணி அவங்களோட நோட்ஸ் எல்லாத்தையும் வேண்டி எடுத்துட்டேன். அப்போ ஜோஜன் ஓகே இது என்னண்டு இது என்னண்டு நல்லபடியாக நான் நெச்ச இடத்தை அடைகிறதுக்கு என்னண்டு படிக்கலாம்னு ஜோஜன். அப்போ தான் நான் நினச்சேன் ஓகே போய் வரதால் எனக்கு பிரச்சனை வருது, ஏற்கனவே விட்ட சேம் பிள்ளையை வந்து திருப்ப திருப்ப விட வேணாம், போய் வர பிரச்சனையால் எனக்கு நேரம் படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, சரி அப்போ யாழ்ப்பாணத்திலே போய் நின்று படிப்போம் ரெண்டு நினச்ச அப்புறம் அப்போ என்னண்டு யாழ்ப்பாணத்தில் என்னென்ன என்னத்தை வீட்டுக்காரருக்கு சொல்லிட்டு போய் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறது, காசு காசு வேணும், வீட்டுக்காரர்கிட்ட சப்போர்ட் வேணும், வீட்டுக்காரர் ரோம் பண்ணணும் முதல். அப்போ சரி என்ன ஜோஜன் ஓகே. அப்போ வெளிநாட்டு ஆசையும் கொஞ்சம் இருந்தது எனக்கு, வெளிநாடு போகணும்னு சொல்லி. அந்த சூமில் படிக்கிற நேரம் படிப்பு சரி வராண்டோன்னா அடுத்து எல்லாரும் கையில் எடுக்கிறது என்ன வெளிநாடு தானே. அப்போ நான் சொன்னேன் எனக்கு படிப்பு சரி வர நான் வெளிநாடு போகணும் போகணும்னு சூமில் படிக்கவே சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். அப்போ அதை வச்சு சொன்னேன், நான் இப்போ எக்ஸாம் எழுதிட்டேன் தானே, ரிசல்ட்ஸ் என்ன வருதோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் வெளிநாடு போக போகிறேன், அதுக்கு வந்து ஐஎல்டிஎஸ் படிக்கணும், ஐஎல்டிஎஸ் படிக்கணும்டா யாழ்ப்பாணம் போகணும். நான் ஒவ்வொரு நாளும் போய் வரைக்கும் நாட்களுக்கு பிணம் கொள்ளினம் அதுக்கெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இல்லை, மற்றது களைப்பு படிக்க இயலாது, நான் யாழ்ப்பாணத்திலே போய் நின்று படிக்கிறேன்னு சொல்ல வீட்டுக்காரன் முதல் ஜோதிச்சினான். ஒரு கொஞ்ச நாள் உனக்கு ஒரு பதிலும் சொல்ல இல்லை. பேருந்து அம்மா எனக்கு நல்ல சப்போர்ட். அம்மா சொன்னா ஓகே நீ போய் நில்லு, உனக்கு நான் ரூம் ரெண்ட் தாரேன், சாப்பாடு காசெல்லாம் தாரேன், பிரச்சனை இல்லை, இந்த இதை வந்து நீ மிஸ்யூஸ் பண்ணாமல் ஒழுங்காக படிச்சிரு ரெண்டு சொல்லிச்சினான். சரின்னு நான் நோட்ஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு டெக்னோ வேர்ல்டு வேர்ல்டுன்ற அந்த டியூட்டருக்கு போய் டெக்குக்கு வந்து சேர்ந்தேன். சேர்ந்துட்டு ரூமில் நின்று படித்தேன். படிவேன் ரூமில் நின்றா எனக்கு என்ன ப்ளஸ்ஸாக வந்துச்சுன்னா, நான் நின்ற ரூமில் பக்கத்து ரூம் வந்து பக்கத்து ரூம் படியல் எல்லாம், நான் நின்ற ரூம் வந்து ஆறு ரூம் ஒன்றா இருக்கும், அதில் பக்கத்து ரூம் படியல் எல்லாம் டெக் படிக்கிற படியெல்லாம், அதுவும் அதில் ஒன்று ரெண்டு ரூம் படியல் வந்து எந்த கிளாஸில் எந்த டியூட்டருக்கு வர படியல் தான். அப்போ அந்த சமூகம் வந்து அந்த எந்த டெக் சமூகமாயே இருந்தது, அந்த அந்த சூழல்லையே நான் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ இப்படி இருந்தால் நான் அந்த கிடைக்கிற நேரத்தை எல்லாம் வந்து சோஷியல் மீடியாலேயோ ஃபோனை நோண்டுறதுலையோ செலவழிக்கிறேன். ஏன்னாட்டா ஏற்கனவே இதை செஞ்சால் நான் ரெண்டு வருஷத்தை இழந்துட்டேன். அப்போ அந்த எனக்கு வந்து அந்த மோட்டிவேஷன்ன்றதை விட எனக்கு அந்த படிச்சு கொண்ட படிப்பினைன்ற இதில் ஒரு பொறுப்பு ஒன்று வந்து ஓகே இந்த இதை ஆச்சும் மிஸ் பண்ணிடக்கூடாது, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் கிடக்கு எக்ஸாமுக்கு, விட்டதையெல்லாம் திருப்பி பிடிக்கிற ஒரு வாய்ப்பாக இது இருக்கணும்னு சொல்லி படிப்பேன்.
பக்கத்து ரூமில் இருந்த படிகள் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் சை படிகள் தான். அவங்க விளையாடி கொண்டிருக்கிற நே நேரத்தில் கூட நான் எந்த கதைகளை சொல்லி அவங்கள வாடா படிப்போம்னு சொல்லி அவங்களையும் எங்களோட என்னுடைய எந்த ரூம்லேயே வச்சு நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு கொஞ்சம் பேர் படிப்போம். அப்படி படித்து நான் ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக படிக்கிற அளவில் நான் படிக்க தொடங்கி ஒரு ஏதாவது புதுத்துறையாக இருந்தால் கூட, எனக்கு இது ஒரு புதுத்துறையாக இருந்தால் கூட நான் படிக்க தொடங்கி ஒரு ரெண்டரை மாதம் மூன்று மாதத்துலேயே எனக்கு அந்த துறையில் இருக்கிற எல்லாத்தையுமே பிடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ அந்த எல்லாம் ஓரளவு தெரிகிறன்ற கட்டத்தில் வரைக்கும் நாங்கள் சேராக்களோட கதைப்போம், டவுட்டுகள் வரும், நல்லா படிக்கிற படிகளோட போய் கேட்போம் அப்படின்ற அளவு ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வந்தது. என்னால் ஒரு நல்ல நிலைமைக்கு நல்ல நிலைமைக்கு அந்த புதுத்துறையாக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி என்று கேட்க இப்போ நாம் வந்து படித்த வந்து ஒரு நல்ல ரிசல்ட்ஸை நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணுமென்ட்டு தான் படித்தது. அப்படி படிக்கிற இடத்துல எல்லாருக்குமே அந்த எக்ஸாமுக்கு கிட்ட வரைக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று வரும். ஐயோ என்னால் ஏழுமோ ஏழாதோ, திருப்பியும் இப்படி வரப்போன்றதுன்ற அளவில் சில சில அந்த படித்ததுகளெல்லாம் கொஞ்சம் மறக்கும் அப்படின்ட்டு வர அளவில் எனக்கு வந்து அந்த படிக்கலாம் போச்சு. தொடர்ந்து தொடர்ச்சியாக படிக்கலாம் போனோன்னா கிளாஸுகளுக்கும் போகாமல் நான் என்ன செஞ்சேன், ரூமில் இஞ்சான் ரெண்டுலேயே கிடக்குது ரூம், நான் எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி வீட்டை போயிட்டேன். என் வீட்டை போய் நின்று அப்படியே கிளாஸுகளுக்கும் வேண்டாம் விட்டு ஒரு ஒன்றரை மாதம் நான் கிளாஸுக்கு போயில்லை. எக்ஸாமுக்கு ஒரு நாலு மாதம் இருக்க தக்கனியாக நான் ஒன்றரை மாதம் கிளாஸுக்கே போயில்லை. அப்போ வீட்டை நிற்க ஒரு கட்டத்தில் நான் டிசைட் பண்ணேன், இப்படியே விட்டால் லைஃப் திருப்பியும் அதே பழைய நிலைமைக்கே வந்து முடிஞ்சிடும். நான் என்னத்தை நினச்சி தொடங்கினேனோ அதை அடையலாம் போயிருமெண்டு வீட்டையும் தெரியாதானே. அப்போ எனக்குள்ளேயே நான் போட்டு இருந்து ஜோதிச்சு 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 ஒரு முடிவு ஒன்று எடுத்தேன். ரைட், இதை இதோடையே நிப்பாட்டிட்டு இதுல இருந்து நான் தொடங்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணுமெண்டா, நான் எனக்கு நானே சேலஞ்ச் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன். இப்படி நான் இந்த நிலைமையில இப்போ இருக்கிறேன், எனக்கு இன்னும் இவ்வளோ நாள் தான் இருக்குது, நாலு மாதம் தான் இருக்குது. அந்த நாலு மாதத்துக்கு நான் இவ்வளோ மேக்சிமமாக படித்து ஒரு நிலை அடையலுமோ அதை கண்டிப்பாக அடைவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது என்று சொல்லி எனக்கு நானே ஒரு சேலஞ்சிங்காக ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன். அப்போ அதுக்கு பிறகு வந்து அந்த வீடியோ எடுத்ததோட எனக்கு ஒரு இதொண்டு வந்துட்டு ஒரு உத்வேகம் ஒன்று வந்துட்டு, ஓகே இது இப்படியெல்லாம் எடுத்துட்டேன், இது இதையே ஷார்ட்டாக வச்சு நான் இதன்றோன்னு சொல்லி அதுக்கு பிறகுலாம் நான் லோவாக ஃபீல் பண்ணுற நேரம் நான் எடுத்த வீடியோவே நான் பார்ப்பேன். பார்க்கலாம் ஓகே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டா இதை நடைமுறைப்படுத்தணும்னா அடுத்த நீ என்ன செய்யணுமோ அதை பார் என்று சொல்லி அதுக்கு பிறகு திருப்பி வீட்டை இருந்து இங்கே ரூமுக்கு வந்து நின்றேன். வடிவாக படித்தேன். வடிவாக படித்து தான் எனக்கு வந்து two thousand twenty four exam எழு எழுதுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். ரெடி ஆனால் எக்ஸாம் பெறப்போது அப்போ நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எக்ஸாமுக்கு அட்மிஷன் போட்டு நான் எக்ஸாம் போகாதபடியாக அந்த செய்ய நான் கேன்சல் ஆகிட்டு கேன்சல் ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கு டுவெண்ட்டி த்ரீக்கு அட்மிஷன் போட்டது தான் எனக்கு முறையின்படி பார்த்தா அது செகண்ட் சை. ஆனால் ஸ்கூலால் அது கேன்சல் ஆனபடியாக அதான் எனக்கு ஃபர்ஸ்ட் சை. அப்போ சரி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு நான் போகிறேன் ஸ்கூலுக்கு, டீச்சரோட காலேஜ் அட்மிஷன் போடுறதுக்கு போக நான் ப்ரைவேட்டாக தான் போட மட்டும் போனேன். அப்போ தான் என் வீட்டை தெரியும் கலரோடு போட போய் எழுதலாம். அப்போ போனால் டீச்சர் சொன்னால், நீ ஏற்கனவே ஒரு சை விட்டுட்ட, அந்த விட்ட சையால் எதுவும் பிரச்சனை வந்தாலும் ஸ்கூல் தான் பார்க்கணும், நீ மெடிக்கல்லாம் கொடுக்க வேண்டிய இதெல்லாம் பெறும், நீ ஸ்கூலால் போடு, அப்போ தான் என்ன பிரச்சனைனா ஸ்கூல் ஃபேஸ் பண்ணுமுடான்னு சொல்லி தண்டோடனே நான் ஸ்கூலாலேயே போட்டேன். ஸ்கூலால் போட்டால் அங்கே தான் வருது இன்னொரு பிரச்சனை என்னடா, வீட்டை தெரியாது, ஒருத்தருக்கும் தெரியாது. ஆனால் ஸ்கூலால் போட்டால் எக்ஸாம் எழுதணும், யூனிஃபார்மோட போய் தான் எக்ஸாம் எழுதணும். அப்போ யூனிஃபார்மோட என்னோட வீட்டை இருந்து வலிக்கிறது, அப்போ அதுவும் எனக்கு ஒரு பெரிய இதாக இருந்தது. அப்போ நான் என்ன செஞ்சேன்னா வீட்டை இருந்து என்ன செய்வேன்டா கலர் உடுப்போட வலிக்கிடுவேன். ஒரு பேக்கில் யூனிஃபார்மை கொண்டு போவேன். என் ஃப்ரெண்ட் படி என் வீட்டை போய் யூனிஃபார்மை மாற்றி கொண்டு எக்ஸாம் கோலுக்கு போய் எக்ஸாம் எழுதுவேன். இப்போ அந்த எக்ஸாம் முடிய திருப்பி யூனிஃபார்மோட ஃப்ரெண்ட் படியன் வீட்டை வந்து திருப்பி கலர் உடுப்பை மாற்றிக்கணும் தான் வீட்டை போவேன். அப்போ எங்கே போகிறேன்னு சொல்லி போட்டு வீட்டை இந்த வலிக்கிறேன்னா இங்கிலீஷ் கிளாஸுக்கு போகிறேன்னு சொல்லி போட்டு தான் வலிக்கிறது. அப்படின்னு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். நான் எக்ஸாம் போய் எழுதி போட்டு ஃப்ரெண்ட் படியன் வீட்டை போய் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இதுக்காண்டி நின்றுட்டு வர டைம் வந்து நான் இங்கே இந்த பழையிலேருந்து யாழ்ப்பாணம் வந்து யாழ்ப்பாணத்தில் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு திருப்பி பழகி போகிற அளவான அந்த அந்த டைமும் இதுவும் கணக்காக இருந்தது. அப்போ வீட்டுக்காரருக்கு டவுட் வரையில்லை. அப்போ எக்ஸாம் ஃபுல்லாக இப்படியே நான் ஒரு மாதிரி செஞ்சு சமாளிச்சுட்டேன். ச ம்
அந்த இந்த முறை பரீட்சை எழுதக்குள்ள உங்களுக்கு முதல் திரும்பைகள் நீங்கள் பரீட்சை போக அந்த அளவு தூரம் துணிவும் இல்லை, தன்னம்பிக்கையும் இல்லை, படி படிக்காதபடியாக தான் அந்த பிரச்சனை. இந்த முறை எழுதேக்க அந்த அளவு துணிவு இருந்துச்சா?
ஓ நல்ல கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. நான் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் போயிருக்கேன், ஓகே இவ்வளோ ரெடி பண்ணிட்டேன் ஒரு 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 ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக தான் போட்டேன். கூடுதலான எக்ஸாங்களுக்கு எனக்கு நேரம் தான் காணாம வந்தது எழுதுறதுக்கு. அந்த அந்த நேரம் காணாத இக்கட்டு தான் எனக்கு ஒரு சவாலாக வந்து ஒழிய தெரியான்ற அளவுக்கு எல்லாம் இல்லை.
சரி, பரீட்சை பெறுபவர்கள் வெளியாக போகிறது அந்த நேரம் உங்களுக்கு எப்படி இருந்தது மனதில்?
பரீட்சை பருவர்கள் இருபதாம் தேதி பிறகு வெளியாக போகணும்னு சொல்லியிருந்தோம். அப்போ இருபதாம் தேதி பிறகு ஒவ்வொரு நாளும் ஒரு விடிய எழும்பேக்கோ இன்றைக்கு வரப்போதும் நாளை வரப்போன்ற ஒரு பயமாக இருக்கும். ஆனால் பின்னேரம் அளவில் ஓகே நாளை தானே வரப்போன்ற மாதிரி இருக்கும். ஆனால் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்து அண்டு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. நான் சும்மா மொபைலை பார்த்து கொண்டு இருக்கிற நேரம் என் ஃப்ரெண்ட் படியல் தான் அந்த ரிசல்ட்ஸை பார்த்துட்டு எடுத்து எனக்கு சேவ் பண்ணியிருந்தாங்க. அவள் உள்ள போய் பார்த்தா ஃபர்ஸ்ட் ரேங்க் அண்டி இருக்குது, ஆறு ரெண்டு தெரியல, மேலே பார்த்தா இந்த பேர் இருக்குது. எனக்கு உண்மையிலேயே அந்த வார்த்தையால் சொல்ல இயலாத சந்தோஷம். அந்த எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன், அந்த கஷ்டப்பட்டதுக்கான பலன் எனக்கு முதல் தடவையாக கிடைக்க அந்த சந்தோஷத்தை வந்து என்னால் உண்மையாக வார்த்தையால் விவரிக்கலாம் போச்சு.
அதான் அந்த அம்மா அப்பாவுக்கு போய் சொல்லிக்குள்ள அதை ஒரு காணொலியாக பதிவு செய்யணும். ஏன் அப்படி யோசிச்சு நீங்க?
ஏற்கனவே இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டேன் நான். இப்படியெல்லாம் சா இப்படியெல்லாம் ஃபேஸ் பண்ண போகிறேன், இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன், என்னால் சாதிக்க முடிஞ்சால் அதை வீடியோவாக காணொலியாக போடுவேன்னு ஏற்கனவே நான் வீடியோ ஒன்று எடுத்து வச்சுட்டேன். அப்போ அதோட இதை போட்டால் தானே நல்லா இருக்கும். அந்த லைவாக கேப்சர் பண்ணணுமென்றது நான் ரிசல்ட்ஸ் வரப்போன்றவே நான் ஐடியா பண்ணிட்டேன், இப்படி தான் செய்யணும் இது வீடியோண்டு. அதுக்காண்டி தான் நான் என்ன செஞ்சேன்னா, அப்போ ரிசல்ட்ஸ் வந்துடுது. ரிசல்ட்ஸ் வந்தோன்னே நான் அம்மா அப்பா அந்த ஃபோன் ரெண்டையும் வேண்டி ஒழிச்சு வச்சுட்டேன். யாரும் வீட்டை அம்மா அப்பாவுக்கு தெரியாது. தச்சு தவறி யாரும் ஃபோன் எடுத்து உங்களை படியன் எழுதினவன் எக்ஸாம் என்ன ரிசல்ட்ஸ் கேட்டால் அவைக்கு அவைக்கு எக்ஸாம் எழுதினா தெரியா, பட் ஆனால் அந்த சர்ப்ரைஸ் உடைஞ்ச மாதிரி போயிருமல்லோ. அப்போ ஃபோனை வேண்டி ஒழிச்சு போட்டு தான் அந்த காணொலி பதிவு அப்படி ஃபோனை செட் பண்ணி வச்சுட்டு நான் போய் லைவாக ரியாக்ஷன் கேப்சர் பண்ணணுன்றக்காண்டி சொன்னேன். இப்படி அவன் வந்து நான் விஷயம் சொல்ல வழி கிடைக்க படியன் எதுவும் பிரச்சனையில் மாட்டிட்டானோ, எதுவும் அடிபட்டு அடிபாட்டு கேஸோ வேறு என்னமோ படிக்காம கொள்ளலாம் காசை வேஸ்ட் பண்ணிட்டானோன்றெல்லாம் என் அப்பாலாம் ஒரு சரியான ஆச்சரியமாக பார்த்தார். அப்போ நான் சொன்னோன்னா என் அப்பாவுக்கு வந்து என்னென்னா, நான் படிக்க நான் சின்னலாம் நல்லா படிக்கணும்னு தான் வந்து நான். ஆனால் அந்த மினக்கெட்டெல்லாம் படிக்கிறேன், எக்ஸாமுக்கு முதல் நாள் படிப்பேன், போவேன், எழுதுவேன். நான் அந்த மெமரியில் இருக்கிறபடியாக எழுதி நல்ல ரிசல்ட்ஸ் வரும். அப்போ ஏஎல்ல வந்து நான் இப்படி படிப்பில் டவுன் ஆனது வந்து என் அப்பாவுக்கு சரியான ஒரு கவலை. அப்பா வந்து ஒரு ச நிறைய சமூகத்தோட பழகுற ஆள், ப பள்ளிக்கூடத்தில் அபிவிரு அபி அபிவிருத்தி சங்க செயலாளரே அவர் தான். அப்போ எந்த அந்த ரிசல்ட்ஸுகள் அந்த குறைவாக வர நேரம் எல்லாம் இவர் எங்கே போனாலும் இவரை கேட்டு ஒரு மட்டம் தட்டினபடி அது அவருக்கு சரியான கவலை. என்னட்ட வந்து சொல்லுவார், நீ என்ன தேண்டாலும் செய், உன்னிட்ட நான் எதையும் எதிர்பார்க்கல, படித்து ஒரு கேம்பஸ் போயிரு, அது மட்டும்தான் நான் உன்னிட்ட எதிர்பார்க்குறேன். அவர்கிட்ட சொல்லு வந்து நான் அந்த எப்பெல்லாம் நான் அந்த படிப்பை பற்றி யோசிச்சாலும் அவர் சொல்கிறதான் கண்ணுக்கு வந்து நிற்கும். அப்போ அவருக்கு அந்த சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணுன்றதா அதுதான் எனக்கு அந்த மெயினாக இருந்தது. மற்றது என் அம்மா அப்பா வந்து உண்மையிலேயே சரியான சப்போர்ட்டான ஆட்கள். இப்போ சிலட்ட வீட்டெல்லாம் ரிசல்ட்ஸ் குறைவாக வந்தால் உடனே அந்த பிள்ளையை போட்டு கஷ்டப்படுத்தி பேசி இப்படி காசை வீணடிச்சு போட்டா, நேரத்தை வீணடிச்சு போட்டா, நீ ஒன்றுக்கும் லாயக்கு இல்லைன்றெல்லாம் பேசுகிற பெற்றாருக்கு மத்தியில் எந்த பெற்றார் வந்து சரி தம்பி இவ்வளோ நடந்துட்டு உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், அடுத்த கட்ட நடவடிக்கையை பார் தம்பி என்று சொல்லி வளர்க்குற பெற்றார் தான் வந்து எந்த எந்த பெற்றார். நான் வீட்டை எனக்கு சகோதரம் யாருமே இல்லை, ஒரு ஆள் தான். அதனாலேயே இன்னும் அந்த சப்போர்ட்டிவாக வந்து வளர்ந்துட்டேன். அந்த சப்போர்ட்டிவ் மைண்ட் செட்டில் இருந்தபடியாக தான் இப்படி ஒரு இப்படி ஒரு சப்போர்ட் சப்போர்ட்டோட வந்து இப்படி அவைக்கு தெரியாமல் கூட நான் இந்த ஒரு உத்வேகத்தோட படித்து எடுத்திருக்கேன்றதை நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் போய் அந்த பெறுபெற சொல்லிக்க அவர் இந்த அளவு தூரம் அவர் அந்த இன்ப அதிர்ச்சி ஆவினம் அப்படின்றத நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்களா?
ஓ எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். இந்த அம்மாவை பற்றி நான் யோசிக்கல, அம்மாவுக்கு அவ்வளோ தூரம் பெருமன்றது நான் நினைக்கல. நான் இந்த அப்பா கண்டிப்பாக இவ்வளோ தூரம் இமோஷனல் ஆவாருன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னாடா அவர் என்ன சொன்னார், சரி ரெண்டு இடம் வழிதான் மூன்றாம் தடவையும் அவருக்கு எழுதி பாருன்னு சொன்னார். நான் அட்மிஷன் போட்டுட்டு வீட்டை வந்து நிற்க அப்போ நான் சொல்லிவிட்டேன் அட்மிஷன் டேட் முடிஞ்சுது, இனிமேல் அட்மிஷன் போடல, நான் இனிமேல் எக்ஸாமே எழுதலான்னு சொல்லிவிட்டேன். அப்போ அவருக்கு வந்து அது உடனே கண் கலங்கி சொன்னார், என்னடா இப்படி செஞ்சு விட்டியே, ஒரு தடவை நீ ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம் வேண்டாம். அப்போயே கண் கலங்கினார் அவர். அப்போ அப்போயே நான் நினச்சேன் இவருக்கு இப்படி காட்டினா இதை வேண்ட சந்தோஷம் அவருக்கு எதுவுமே இருக்காண்டா அப்பயே நினச்சேன் நான்.
குறிப்பாக ஒரு துறையில் ஒரு மாவட்டத்தில் முதல்நிலையாக வருது, ஒரு தரம் பரீட்சை எழுத முடியல பயம் என்ற நிலையோடு இருந்திருக்கக்கூடிய ஒருவர் அடுத்தடுத்த தரம் முயற்சி செய்திருக்கிறார். அந்த முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. பெற்றோர்களை மகிழ்ச்சி அடைச்சிருக்கார். முக்கியமான விஷயம். இனி வரக்கூடிய காலங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கணும். யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்ல போறீங்க?
ஆ நான் நன்றி சொல்ல விரும்புகிற வந்து முதலாக வந்து நான் அந்த நோட்ஸ் வேண்டின படி என் ஃப்ரெண்ட் படிகள் அபிலன், ரொனால்ட், தனுசன், ஃபஹத், மற்றது மதியழகன், டலக்சன், இவங்களோட நோட்ஸ் எல்லாம் தான் நான் வேண்டி படித்தது. இவங்களெல்லாம் தொழில்நுட்பவியல் துறையில் இருக்கிற ஆட்கள் தான். இவங்களோட நோட்ஸ் இல்லாட்டி நான் அந்த நோட்ஸ்களை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்கு சரியாக கஷ்டப்பட்டிருப்பேன். மற்றது எனக்கு டியூட்டர் டெக்னோ வேர்ல்டில் படிப்பிச்ச ஆசிரியர்கள், இன்ஜினியரிங் டெக்னாலஜி படிப்பிச்ச அருண் சார், நிசாந்தன் சார், மற்ற Sivajan sir, science for technology படிப்பிச்ச Raghavan sir, Achuthan sir, Murugan Nirojan sir, மற்றது ஐசிடி படிப்பிச்ச Sivaselvan sir, Nayan sir, Kabaskar sir, மற்றது டியூட்டரி நிர்வாகி அந்த அண்ணாவும் நல்ல சப்போர்ட்டிவ், சஞ்சீவன் அண்ணான்னு சொல்லி அவர் நல்ல சப்போர்ட்டிவ். மற்றது அங்கே ஒரு சீனியர் அண்ணா ஒரு ஆள் நின்றவர் பீஸ்மன் அண்ணான்னு சொல்லி அவரும் நல்ல சப்போர்ட்டிவ். இவை எல்லாரும் அந்த படிப்புன்னா நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறார்கள் இல்லை. இவன் சப்போர்ட்டுக்கு மத்தியில் ஒரு அவையோட போய் அந்த கதைச்சாலே ஒரு இதாக இருக்கும். ஒன்றை கிளாஸுக்கு வாடா, இப்படியடா அப்படியடான்னு எல்லாம் சொல்லிடும். மேக்ஸிமம் இப்போ சில படியெல்லாம் கடைசி ரெண்டு மாதத்துக்கு கிளாஸுக்கு வந்து சேர்ந்துருப்பாங்க. அவங்கள கூட சப்போர்ட் பண்ணி அவனோட கதை இவனோட உனக்கு நோட்ஸ் வேணும்டா போடுறேன், இப்போ கிளாஸ் போடுறேன் வான்னுலாம் சொல்லி அப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கலாம். நான் அப்படி சப்போர்ட்டிவான ஆட்களுக்கு மத்தியில் இருந்தபடியாக தானோ என்னோ அந்த நம்பிக்கையை விடாமல் சாதிக்க முடிஞ்சுது.
தச்சு தவிர இந்த முறை பரீட்சை எழுதி காட்டி அபிராம் என்னவாயிருப்பார்?
ம் அதை நான் யோசிக்கவே இல்லை. இந்த இந்த முறை எப்படியாவது எழுதிடணுமென்றதான். நான் நிறைய பயந்துருக்கேன். மோட்டார் சைக்கிள் உடைக்க கூட பயப்படுவேன். தச்சி தவறி ஆக்சிடென்ட் ஆனால் எக்ஸாம் எழுத இல்லாமல் போயிருமோன்ற இதாண்டு நான் எவ்வளவு என்னால் பாதுகாப்பாக இருக்கணும் அவ்வளோ பாதுகாப்பாக தான் இருந்தேன். ஒவ்வொரு நாள் எக்ஸாமுக்கு போய்க்க கூட நல்லா ஸ்லோவாக தான் போவேன். அப்படி இது வந்து எனக்கு கடைசி கட்டமே, மூன்றாவது தடவையே. அப்போ நான் எவ்வளோ தூரம் அதுக்கு டெடிக்கேட் ஆகிருக்கணுமோ அவ்வளோ தூரம் டெடிக்கேட் ஆகிருந்தேன்.
சரி, அடுத்த தலைமுறையில் அடுத்தடுத்த வருடங்கள் பரீட்சையில் கூடிய உங்களை மாதிரி இருந்து பரீட்சை எழுதணும்னு யோசிக்கக்கூடிய ஆட்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
ஏழை பொறுத்தவரை இது வந்து மூன்று சந்த மூன்று சான்ஸை கொண்ட ஒரு விஷயம். இதில் வந்து ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ நாங்கள் தோத்துட்டோம்ண்டாக்காண்டி அந்த மூன்றாம் தடவையோ யூஸ் பண்ண விட்றாக்களோ, இல்லாட்டி திருப்ப திருப்ப அந்த அவைக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், தொடர்ந்து அந்த துறைக்குள்ளேயே கஷ்டப்பட்டு கொண்டிருப்பினோம். நீங்கள் துணிச்சலாக உங்களால் முடியும்னு சொல்லி வேறு துறைக்கு மாறினாலும் உங்களுக்கான ஒரு நீங்கள் மூடின கதவையே பார்த்து கொண்டிருக்காம இஞ்சால அந்த மூடின கதவை விட்டு இஞ்சால திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திறந்திருக்கிற எத்தனையோ கதவு கதவுகள் இருக்கும். அதை விட்டு நீங்கள் மூடின கதவையே பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா அடுத்த கட்ட படிக்கு வந்து போயிடாது. ஆக மொத்தம் நீங்கள் வந்து அந்த உங்களால் ஏழு மண்டு நம்பி இந்த மூன்று சந்தர்ப்பத்தில் மேக்சிமம் இந்த மூன்றாவது சந்தர்ப்பத்தையாச்சும் பயன்படுத்தினா மேலே வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கையை வந்து நீங்கள் இழந்துடாங்க ஒரு கட்டத்தில்.
சரி, நீங்கள் சொன்னீங்க அப்பா வந்து பார்த்து அல்லது பல பேர் நக்கலோ நையாண்டியோ விஷயங்கள் செய்கிறார்கள்.
ம்
பெறுபவர்களுக்கு பிறகு எப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்கள்?
பெறுவர்களுக்கு பிறகு வந்து எல்லாரும் சொன்ன முகம் தெரியாத ஆக்கள் கூட என்னட்ட வந்து சொல்லிடும், தம்பி உண்மை அழுதுட்டேன்டா, இந்த நான் அந்த ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண அந்த வீடியோ.
அந்த கடைசி துண்டு உண்மையா நான் அந்த நிகழ்ச்சியில் சேர்க்கிறேன்னு இதை மனத்துணி இருந்தால் பார்த்துக்கொள்ளுங்க. சரி, நான் ஒரு தரம் பார்க்கிற போது அது தண்டவாளில் ஏதோ என்னோ தெரியாது, அது உணர்வு ரீதியான ஒரு விஷயம். ஒரு மகன் தந்தைக்கு என்னெல்லாம் செய்ய முடியும்ன்றதை வந்து இந்த அப்பா எவ்வளோ எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்ன்றது அதை விட வேறு சந்தர்ப்பமே இல்லை. நல்லால நீங்கள் அதை தத்ரூபமாக அந்த நேரத்தில் சரியாக பதிவு செய்திருக்கிறீங்க.
மூன்று முப்பதுக்கு.
என்னண்டா ஒரு விஷயம் பற்றி ஒரு விஷயம் ஒன்று சொல்ல போறேன். நான் யாழ்ப்பாணம் வந்து சும்மா போய் நின்று இங்கிலீஷ் படிக்க போறேன்னு சொல்லிட்டு போனான்.
ஓ ஆ
நான் இங்கிலீஷ் படிக்க போயில்லை, நான் ஏன் படிக்க தான் போனேன்.
ஓ
டெக்னாலஜி மாதிரி படித்தேன். நான் படிச்சு பா மிதாண்டு உங்களுக்கு தெரியாமல் கடவுள் போட போய் அபிலம் போட்டு போய் யூனி யூனிஃபார்ம் மாற்றி போட்டு போய் பள்ளிக்கூடத்தை எக்ஸாம் எழுதி ரிசல்ட்ஸ் வந்துட்டு டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்.
ஓ ஆ ஆ என்ன
இதைத்தான் இதைத்தான் நான் சொல்லணும்னு சொல்லணும், தெரியாம படிக்க தெரியாம படிச்சு தெரியாமலே சொல்லணும்னு நினைச்சு அதான் போகணும்னு வரைக்கும் வேணாம். இது உங்களுக்கா, இது உங்களுக்கா, இல்லாட்டி நான் அப்படியே வெளிநாடு போயிருப்பேன். சரியா சரி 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 சரியாம்மா, சந்தோஷமா.
வாழ்த்துக்கள். அந்த நிலைகள் தாண்டி இன்னுமே இதே மாதிரி கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை பார்த்து அல்லது வாய்ப்புகள் இல்லை அல்லது சந்தர்ப்பம் இல்லை என்று சொல்லி ஒதுங்கி இருப்பதை விட இருக்கிற வாய்ப்புகளை வைத்து மேலேறி போங்க போ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற விஷயத்தை அபிராமினுடைய கதை சொல்லி இருக்குது.